கலகலப்பாய் வாழ்ந்து வந்தோம் அந்த காலம் அதை கணகணப்பாய் மாற்றிவிட்ட கொடிய காலம். கலகலப்பாய் வாழ்ந்து வந்தோம் அந்த காலம் அதை கணகணப்பாய் மாற்றிவிட்ட கொடிய காலம். பொருட்கள் மலிந்து குவிந்து விட்ட அந்த காலம் இதை பொடி பொடியாய் ஆக்கிவிட்ட அரசின் காலம். பொருட்கள் மலிந்து குவிந்து விட்ட அந்த காலம் இதை பொடி பொடியாய் ஆக்கிவிட்ட அரசின் காலம். கலகலப்பாய் வாழ்ந்து வந்தோம் அந்த காலம் அதை கணகணப்பாய் மாற்றிவிட்ட கொடிய காலம். பணம் பொருட்கள் விற்று வாழ்ந்தோம் அந்த காலம் என்று நாகரிகம் கூடி வந்து தொலைந்த காலம். பணம் பொருட்கள் விற்று வாழ்ந்தோம் அந்த காலம் என்று நாகரிகம் கூடி வந்து தொலைந்த காலம். கலகலப்பாய் வாழ்ந்து வந்தோம் அந்த காலம் அதை கணகணப்பாய் மாற்றிவிட்ட கொடிய காலம். நடுத்தெருவில் வைத்து பெண்ணை கெடுத்த காலம் என்று தாய் தந்தையை சிறார்கள் இழந்த காலம். நடுத்தெருவில் வைத்து பெண்ணை கெடுத்த காலம் என்று தாய் தந்தையை சிறார்கள் இழந்த காலம். கலகலப்பாய் வாழ்ந்து வந்தோம் அந்த காலம் அதை கணகணப்பாய் மாற்றிவிட்ட கொடிய காலம். கலகலப்பாய் வாழ்ந்து வந்தோம் அந்த காலம் அதை கணகணப்பாய் மாற்றிவிட்ட கொடிய காலம். கணகணப்பாய் மாற்றிவிட்ட கொடிய காலம்.